அவர் வந்து ம- மந்திரியா இருந்திருக்கிறார், ஒரு கம்யூனல் பின்னணி இருக்குது, நிறைய இந்த மாதிரி நிறைய பணம் செலவு பண்ணலன்னு சொல்றாங்க.
ம் நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அவர் வந்து திருச்சி ஒன்னாவது தொகுதிக்கு முயற்சி பண்றாரு.
முயற்சி பண்றாரு. மற்ற எல்லா இடங்களையும் அதிமுக அமைச்சர்கள்லாம் நிறைய ஓட்டு வாங்குற நேரத்துல இங்க வெல்லமண்டி நடராஜன் வந்து
ம் தாவேகால இருந்து மிக முக்கிய புள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் திருச்சி ஒன்னாவது தொகுதியில போட்டி போட போறாருன்னு ஒரு தகவல்.
ம் ம்
எங்க வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, சிறுபான்மையினர்ல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதே போல இஸ்லாமியர்கள் அதிகம்.
ம் ம்
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கள நிலவரம் குறித்த நிகழ்ச்சி குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோட பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
இப்போது நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி திருச்சி.
ம்
இந்த திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை தனி, புதுக்கோட்டை இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியின் தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற ஒரு கள நிலவரத்தை தெரிவிப்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் நோக்கம். ம் சரிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில்
ம்
திருச்சி மக்களவை தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்றோர் மதிமுகவை சேர்ந்த துரை வைகோ, நம்ம வைகோவினுடைய மகன் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் மகன். ம் ம்
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா மதிமுகவில் துரை வைகோ அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதிமுகவில் பா கருப்பையா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
நாம் தமிழர்ல ராஜேஷ் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அமமுகல பா செந்தில்நாதன் ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், இந்த செந்தில்நாதன் வந்து பிஜேபி கூட்டணி சார்பா இங்கே பிஜேபி தான் சீட்டு திருச்சிக்கு வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ வந்து அமமுக சார்பா செந்தில்நாதன் கொடுத்தாங்க.
ம்
செந்தில்நாதன் வந்து இங்கே வார்டு கவுன்சிலராக இருந்து இருந்தவர்.
ஆமா ஆமா ம் ம்
அவர் வந்து இப்போ வந்து எம்பிக்கு நேரடியாக இப்போ ஆட்கள் வேற யாரும் இல்லாதனால அவர் எம்பிக்கு நின்று ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வாங்குறாரு அவரு.
ம்
சரிங்க சார், சரிங்க சார்.
இந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் நல்ல நல்ல ஆமாம், நல்ல லீடு தான் சார்.
ஒரு நல்ல லீடு, நல்ல லீடு.
ஆமாம்.
சென்னை, திருவள்ளூர் அந்த அந்த பகுதிக்கு இணையாக திண்டுக்கலை தாண்டி எங்கேயும் நமக்கு ஒரு நல்ல வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் வாங்கியிருக்காங்க. ம்
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தொகுதியில பழனியாண்டி திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ஆமா,
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ஒரு முக்கியமான நபர் அவரு.
ஆமா.
ஆனா ஒரு பெரிய சீனியர் வந்து ஜூனியர் தோத்து போனது தான் நம்ம சொல்ல முடியும் நம்ம.
ம்
ஏன்னா அவர் வந்து நம்ம மந்திரியா இருந்திருக்கிறார், ஒரு கம்யூனல் பின்னணி இருக்குது, நிறைய இந்த மாதிரி நிறைய பணம் செலவு பண்ணலன்னு சொல்றாங்க.
ம் ஓ
இவங்க உங்களோட பையன் வந்து ஐஏஎஸ் இருக்கிறாரு.
அப்படிங்களா? ஆ
ஆமா, இப்ப இவ்வளோ மருமகன் சொல்றாங்க.
ம்
இப்ப இந்த மாதிரியான ஒரு பின்னணியில இருந்து பழனியாண்டிட்ட வந்து தோத்து போனது ஒரு பெரிய வெற்றி பெறுவார்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா பழனியாண்டிக்கான ஒரு இமேஜ்ல அவர் ஜெயிச்சிருக்கிறாரு அவரு அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. சொல்லுங்க சார்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கூட்டணி தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க. ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் திமுக கூட்டணியில மதிமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் என்று சொன்னால் கூட மக்களவைத் தேர்தலில் திமுக கூடுதலாக பதினெட்டாயிரம் வாக்குகள் ஸ்ரீரங்கம் தொகுதியில வாங்கியிருக்கிறாங்க.
ம். இருக்கு, தக்க வச்சிருக்கிறாங்க. ம், தக்க வச்சிருக்க ஸ்ரீரங்கத்தை தக்க வச்சிருக்காங்கன்னா சொல்ல முடியும்.
ஆமா ஆமா இருபதாயிரம் சட்டமன்ற தேர்தலில், மக்களவை தேர்தலில் அதே தொகுதியில பதினெட்டாயிரம்.
ஒரு ஏடிஎம்கேக்கு ஃபேவரான பெல்ட்டு, ஜெயலலிதாவை நின்ன தொகுதி, அப்புறம் வளர்மதி நின்று அமைச்சரானவங்க, ஒரு அதிமுகவுக்கு ஃபேவரான தொகுதியில வந்து திமுக தக்க வச்சிருக்கு.
ஆமா, ஜெயலலிதா நின்ன தொகுதி. ஆமா ஆமா
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வெற்றி தான் இது நம்ம சொல்ல முடியும்.
ஆமா
அது எம்பி தேர்தலையும் தக்க அதே ஓட்டை தக்க வச்சிருக்கிறாங்க அவங்க.
தக்க வச்சிருக்கிறாங்க.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீரங்கம் தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
இருக்கு இருக்கு. ம். ம்.
அடுத்து திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் இன்னாள் அமைச்சர் கே என் நேரு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். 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 ம்.
வி பத்மநாதன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
இல்ல, ஒரு அதிமுக சார்பா நின்னவர் சார் அவரு.
ஆ
அதிமுக தான் நேரடி பத்மநாபனுங்கிறவர் அதிமுக சார்பா நின்னவர் சார் அவரு.
ம்
அவர் வந்து ஒரு ஒரு சாதாரண கட்சியில வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறவர் ஒரு அதிமுக சார்பா. ஒரு ஏன்னா அப்ப வந்து வெல்லமண்டி நடராஜன் தான் அமைச்சரா இருந்தாங்க.
ம்
அப்ப அவர் கூட விமர்சனம் இருந்துச்சு, நேரு மாதிரி ஒரு பெரிய கேண்டிடேட் எதிர்த்து நிக்கிறதுக்கு ஆளே இல்லாம ஒரு சாதாரண பத்மநாபனை போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருந்துச்சு அது.
ம் ம்
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள், அதிமுக கூட்டணி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம். வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் trichy மேற்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்.
ம் ம்
திமுக கூட்டணியில மதிமுக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கூட்டணி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், பாஜக கூட்டணி பத்தொன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று இணைத்து பார்த்தோம்னா நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்.
ஆனா நேரு வெற்றி பெற்ற எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் இங்க வந்து நாற்பதாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்கு.
இல்ல
இப்ப அப்போ நேரு தொகுதியை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குன்னு நமக்கு தெரியுது அது.
ஆமா.
ஆனாலும் அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் trichy மேற்கு தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
இருக்கு. ஆ, சரிங்க சார், சரி.
அடுத்து trichy கிழக்கு சட்டமன்ற தொகுதி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு trichy கிழக்கு சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் இனி இருதயராஜ் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 ம்
அதிமுகவுல வெல்லமண்டி என் நடராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் அமைச்சரா இருந்தவர் அவர்.
அமைச்சராக ஆமா.
கடைசி நேரத்துல அமைச்சர், அதாவது மு- கடைசி முறை, அதாவது ஏஜ் ரொம்ப அதிகமாயிருச்சு அவருக்கு. ஆனா அப்ப அந்த நேரத்துல அவர் ஒரு வாய்ப்பு அவருக்கு, ரொம்ப வருஷமா சீனியரா இருந்த ஒருத்தர் அமைச்சர் ஆனவர் ஆ, அப்படிங்கிறவர் அவரு.
ஆமா, முதல் முறை போட்டியிட்டு உடனே அமைச்சர் அமைச்சர் ஆமா.
ம்,
ஆஹ் வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி நாற்பதாயிரம் வாக்குகள், ஆஹ் நாம் தமிழர் பதினா பதினாலாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதினோராயிரம் வாக்குகள்.
ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் trichy கிழக்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் அஹ், திமுக கூட்டணியில மதிமுக தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக கூட்டணி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள், பாஜக கூட்டணி பதினேழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்கு அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகளை நம்ம வந்து கூட்டி பார்த்தோம்னா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வருது.
ம் ம்
இல்ல திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, இங்க வந்து இனிகோ இருதயராஜ் முதல் முறையா இங்க போட்டியிட்டு ஜெயிச்சு ஐம்பதாயிரம் ஓட்டு. இங்க மத்த எல்லா இடங்களையும் அதிமுக அமைச்சர்கள்லாம் நிறைய ஓட்டு வாங்குற நேரத்துல இங்க வெல்லமண்டி நடராஜன் வந்து ஐம்பதாயிரம் ஓட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய தோல்வி தான் அவர்.
ம். ஆமா.
அவரு அவர் வந்து அதனாலதான் இப்ப வந்து இப்ப வந்து ஓபிஎஸ் அணியில இப்ப அவர் இருக்கிறாரு அவரு.
தோல்வி. அப்படிங்களா?
ஆமா, அதிமுக இல்ல அவரு ஓபிஎஸ் அணியில போயிருக்காரு.
ஆ.
இப்ப அடுத்த தேர்தல் நிக்கிறாரா இல்லையாங்கிறது கேள்விக்குறியில இருக்குது.
ம்.
அதே நேரத்துல வேலு இனிகோ இருதயராஜ் வந்து தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு அவரு. வார்டு வாரியா அவர் வந்து உள்ள போய் வேலை செஞ்சு எம்பி தேர்தலையும் அந்த ஓட்டை தக்க வச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியுது. நமக்கு
தெரியுது. அதனால இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் trichy கிழக்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொ- தொகுதியாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம், ம்,
அடுத்து திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி.
ம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் தற்போதைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம், ம்,
அதிமுகவுல முன்னாள் அஹ், மக்களவை உறுப்பினர் ப குமார் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்,
அஹ், வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம், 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 ம். ம்,
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐம்பதாயிரம் வாக்குகள்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில மதிமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக பதிமூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள்னு இணைத்து பார்த்தோம்னா நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் என்று சொன்னாலும் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி இங்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ஆமா, மகேஷ் வந்து சட்டமன்றத்துல ஐம்பதாயிரம் ஓட்டு லீடிங்ல வாங்கியிருக்கிறாரு.
ஆமா, கூடுதலாக கூடுதலாக.
இப்ப எம்பி தேர்தலில் ஏழாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கி கூடுதலா வாங்கி கொடுத்திருக்காரு. அப்ப நல்லா வேலை செஞ்சிருக்காருன்னு தான் நமக்கு தெரியுது நமக்கு அது.
ஆமா ஆமா.
சரி, தொகுதியை தக்க வச்சிருக்காரு. ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருவெறும்பூர் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது.
ம்.
இதுல கூடுதல் தகவல் என்னன்னா, இப்படி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏழாயிரம் ஓட்டு கூடுதலாக, அதுவும் கூட்டணி கட்சிக்கு வாங்கி கொடுத்தது உண்மையில பாராட்டுக்குரிய விஷயம்தான் என்று சொன்னால் கூட நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அவர் வந்து திருச்சி ஒன்னாவது தொகுதிக்கு முயற்சி பண்றாரு, அங்க நகர்ந்து போறாரு.
ம். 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 வாங்கி கொடுத்துருக்கு பெரிய விஷயம். பெரிய பேர். ஆ ஆ முயற்சி பண்றாரு. ஏன்னா அவங்க ஏற்கனவே அங்க அந்த தொகுதி அவருக்கான தொகுதி தான் அது.
அவங்க அவங்க பெரியப்பாவும் சித்தப்பாவும் ஒருத்தர்.
ஆமா ஆமா, நின்று ஜெயிச்ச தொகுதி அது.
ஆ ஆ
சித்தப்பா ஜெயிச்ச தொகுதி தான் அது. அந்த அன்பில் பெரியசாமி அவங்க நின்று ஜெயிச்ச தொகுதி அது.
ஆ ஆமா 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 ம்
அங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆமா, திருவெறும்பூர்ல இருந்து திருச்சி வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இல்ல திருவெறும்பூர்லயும் வேலை செஞ்சாலே அவரு அவர் ஏன்னா அவருக்கான இடம் தானே அது.
சொல்றாங்க.
மூணு தொகுதியில எங்கனாலும் அவர் நிக்கலாம்ல அவருக்கு.
ஆமா. அது கூடுதல் தகவல் என்னன்னா, தாவேக்காவில இருந்து மிக முக்கிய புள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் திருச்சி ஒன்னாவது தொகுதியில போட்டி போட போறாருன்னு ஒரு தகவல் வருது.
ம். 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 விஜயா சார்?
ஆமா, விஜய்.
ஓஹோ, சரிங்க.
ஏன்னு சொன்னா அவருடைய தொகுதியை தேர்வு தேர்வு செய்வதில் சில நாம்ஸ் வச்சிருக்கிறாரு.
ஆ. ம். ம்.
அந்த நாம்ஸ் என்னன்னா, முன்னாடி வந்து தொகுதி ரொம்ப சின்ன தொகுதியா இருக்கணும்.
ம். ம்.
ஒரு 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 ரெண்டு நாளுக்குள்ளார தொகுதியை சுத்திட்டு வந்துடணும், இல்லை ஒரு நாளுக்குள்ளார அப்படியே போயிட்டு ஒடியா இருக்கணும்.
ம். ம்.
சின்ன தொகுதியா இருக்கணும், பரப்பளவுல சின்ன தொகுதியா இருக்கணும்.
ம்.
அதே போல வாக்களிப்போர் எண்ணிக்கையிலும் கொஞ்சம் குறைவா இருந்தா பரவாயில்லங்கிற ஒரு ஒரு செய்தி.
ம்.
ரெண்டாவது, எங்க வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, சிறுபான்மையினர்ல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதே போல இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க.
ம். ம். அவரோட கம்யூனிட்டி ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கிற ஒரு தகவல் அங்க.
அதனால ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டுல திருச்சி ஒன்னாவது தொகுதி எல்லா வகையிலையும் சூட்டபிளா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகவல் போயிருக்குது.
ஆ. ம். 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 ம்.
அதனால திருச்சி ஒன்னாவது தொகுதியில தாவேகாவினுடைய தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய விஜய் போட்டி போடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்குன்னு சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நம்ம. சரிங்க சார்.
அடுத்து கந்தர்வக்கோட்டை,
ம். ம்.
இது தனி தொகுதி.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் கந்தர்வக்கோட்டையில சிபிஎம் திமுக கூட்டணியில சிபிஎம் கட்சியை சேர்ந்த மா சின்னதுரை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். டாக்டர். ம்.
அதிமுகவுல சே ஜெயபாரதி தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
வாக்குப்பதிவின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி அறுபத்தொன்பதாயிரம் வாக்குகள், அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பனிரெண்டாயிரம் வாக்குகள், அமமுக பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினாலாயிரம் வாக்குகள்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கந்தர்வக்கோட்டை தனி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள், திமுக கூட்டணியில மதிமுக எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக கூட்டணி முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
இங்கு மக்களவை தேர்தலில் திமுக அதிகமாக பெற்ற வாக்குகள் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க திமுக கூட்டணி.
சரிங்க சார். சரி. ம். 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 ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கந்தர்வக்கோட்டை தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு. சரிங்க சார்.
அடுத்து புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த வை முத்துராஜா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
புதுக்கோட்டை. ம். ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக கூட்டணி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில மதிமுக எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக பதிமூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
தனித்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள்.
ம்.
இங்கு வந்து திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
திமுக கூடுதலாக சட்டமன்றத்தை விட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காரு.
சட்டமன்றத்தில் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது.
வாய்ப்பு இருக்கு. ம்.
திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவரம்பூர், கந்தர்வக்கோட்டை தனி, புதுக்கோட்டை ஆகிய ஆறு தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக நமக்கு கள நிலவரங்கள் தெரிவிக்குது.
வாய்ப்பு இருக்கு. சரிங்க சார். சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் கள நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.